சென்னை சித்தர் URAPAKKAM காரணை புதுச்சேரி அருள்மிகு எத்திராஜ ராஜயோகி சாமிகளின் வம்சாவளி பேரன் உயர் திரு RG Durairaj என்கிற ராஜு, டி கார்த்திகா என்கிற குமுதா இவர்களது திருமணத்தில் எண்ணிலா கோடி சித்தர்கள் வாழ்த்துகிறார்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அருள்மிகு SIDDHAR ETHIRAJA RAJAYOGI சாமி ஜீவசமாதி, சென்னை URAPAKKAM காரணை புதுச்சேரி.
அருள்மிகு ETHIRAJA RAJAYOGI சாமிகள் ஜீவசமாதி அவருடைய கொள்ளு பேரனுக்கு இன்றைக்கு திருமணம்.
சாமிகள் ஜீவசமாதியானவர், அதாவது அவர் சொன்ன தேதியில் ஜீவசமாதி ஆகி ஓராண்டு கழித்து அவருடைய ஜீவசமாதி திறக்கப்பட்ட போது அவருடைய உடலும் அதில் சூடியிருந்த பூக்களும் அப்படியே இருந்தது.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
அற்புதமான எத்திராஜ ராஜயோகி சாமிகள் ஜீவசமாதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி எத்திராஜ சாமிகள் திருவடி சரணம். சாமியுடைய பேரன் கொள்ளு பேரன் ராஜு காரணை சரி
குமுதா. குமுதா.
குமுதா தம்பதியர்களுக்கு 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற எண்ணிலா கூடி சித்தர்கள் வேண்டி அருள்மிகு எத்திராஜ சாமிகள் திருவடி வேண்டி வருகை தர பக்தர்கள் அன்பர்கள் அனைவருடைய சார்பாகவும் இந்த ஆத்ம சக்கர யந்திரம் எல்லா சித்தர்கள் படங்களும் இருக்குது. இதை வந்து அன்பளிப்பாக வழங்குகிறோம். சேர்ந்து நில்லுங்க, எல்லாம் சேர்ந்து நில்லுங்க. நீங்கள் எல்லாருமே நில்லுங்க, வாங்க எல்லாரும் நில்லுங்க.
வேற யாரும் இல்லையா? என்ன சேலரி இல்லைண்ணா?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், மணமக்களுக்கு வாழ்த்துக்கள்.
16 நற்பேறுகள், சகல ஐஸ்வர்யம், சகல சௌபாக்கியம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நல்லோர் நினைத்தருளும் பெருக எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Do வாழ்த்துக்கள்.
அன்னதானம், Poor feeding daily in Abhijit 9 between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.